ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Armstrong கொலை வழக்கு தொடர்பாக ஆந்திராவில் பதுங்கியிருந்த ரவுடி ஆற்காடு சுரேஷின் மனைவி பொற்கொடியை போலீசார் கைது செய்துள்ளனர். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கடந்த மாதம் ஐந்தாம் தேதி வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கு தொடர்பாக பிரபல ரவுடி ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு, அவரது கூட்டாளி திருவேங்கடம் உட்பட இருபத்தி ஒரு பேர் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டனர். அதில் திருவேங்கடம் போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்டார். இந்த கொலை தொடர்பாக திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் உட்பட பல கட்சிகளை சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டனர். வழக்கு விசாரணையின் போது காங்கிரஸ் முன்னாள் நிர்வாகி அஸ்வத்தாமன் மற்றும் அவரது தந்தை நாகேந்திரன் கொடுத்த தகவலின் அடிப்படையில் இந்த வழக்கு தொடர்பாக ஆற்காடு சுரேஷின் மனைவி பொற்கொடியை போலீசார் தேடி வந்தனர். இந்நிலையில் ஆந்திராவில் பதுங்கியிருந்த அவரை தனிப்படை போலீசார் திங்கட்கிழமை கைது செய்தனர். பின்னர் அவரை எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அவரை அடுத்த மாதம் இரண்டாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டார்.